ஒரு கிராமத்து விவசாயிக்கு ரொம்ப தண்ணி கஷ்டம். அவரால தன்னோட தோட்டத்துக்கு சரியா தண்ணி பாய்க்க முடியல. உடனே பக்கத்து தோட்டத்து கிணற விலை கொடுத்து வாங்கினாரு அந்த விவசாயி. மறுநாள் தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்க போன அந்த விவசாயிய தடுத்தாரு பக்கத்து தோட்டக்காரர். உனக்கு நான் கிணத்த மட்டும்தான் வித்தேன், கிணத்துல இருக்க தண்ணிய விக்கல, அதனால நீ கிணத்து தண்ணியை எடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. இதை கேட்டு சோகமான அந்த விவசாயி கிட்ட, நீ உடனே பீர்பால் கிட்ட போய் நடந்ததை சொல்லுன்னு மத்த விவசாயிங்க எல்லாரும் சொன்னாங்க. உடனே பீர்பால் கிட்ட போய் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாரு அந்த விவசாயி. உடனே பக்கத்து தோட்டக்காரரை பார்க்க போனாரு பீர்பால். உன்னோட கிணத்தை நீ வித்ததால இனிமே அந்த கிணறு அவருக்கு சொந்தம். அவருக்கு சொந்தமான கிணத்துல தண்ணி வைக்க நீ தான் அவருக்கு வாடகை கொடுக்கணும். இல்லைன்னா உன்னோட தண்ணிய வேற இடத்துல கொட்டிட்டு கிணத்தை மட்டும் அவர்கிட்ட கொடுன்னு சொன்னாரு. இதை கேட்டு தலை குனிஞ்ச அந்த பக்கத்து தோட்டக்காரர் தன்னோட துர்நோக்கம் செயல்படாம போனதை நினைச்சு வருத்தப்பட்டாரு. உடனே பீர்பால் கிட்டையும் அந்த விவசாயி கிட்டையும் மன்னிப்பு கேட்டாரு அந்த தோட்டக்காரர்.